ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நீண்ட நாட்களாக தடைபட்டு கொண்டிருந்த ஒரு காரியம் முடிவுக்கு வரப்போகுது. அது நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் அநேகமாக உள்ளது. அதன் பிறகு ஒரு புத்துணர்வு உனக்குள் உண்டாகும். உன்னுடைய அடுத்த திட்டங்கள், எந்தவித திட்டங்களை நீ திட்டமிட்டபடி நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படி நடக்கப் போகிறது. நீ கேட்ட படிப்படியான வளர்ச்சியை காண்பாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. நேர்மறை எண்ணத்தோடு நீ முயற்சி செய்யும் போது இன்னும் நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. உனக்கு நல்லது மட்டும் நடக்கப் போகிறது. சில நேரம் நான் உன்னை தனிமைப்படுத்துவதற்கு காரணம் நீ உன்னையும் உன்னை சுற்றி உள்ள துரோகிகளையும் நீ அடையாளம் காணத்தான் என்பதை புரிஞ்சிக்கோ. இந்த திருச்செந்தூர் முருகன் எப்போதும் உனக்கு துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிட்டு விட்டாயா தங்கமே? இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோ. பானையில் ஓட்டை இருந்தால் அதை தண்ணீர் நிரப்ப முடியாது. அதுபோல் மனமாகிய பானையில் ஆசை என்னும் ஓட்டை விழுந்தால் எண்ணங்கள் சிதறத் தொடங்கிவிடும். புரிஞ்சு நடந்துக்கோ, நம்பிக்கை கொள். நீ நினைத்த துணையுடன் நெருக்கமான நெஞ்சங்களின் முன்னே நம்பிக்கையோடு உன்னுடைய தேவையான ஒன்று இனிதையாக நடைபெறும். உன் முருகனின் ஆசீர்வாதத்தோடு. நான் தினமும் உன்னோடு பேச ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன். உன் சிரிப்பை கேட்டு மகிழ ஆசைப்படுகிறேன். உனக்கு பிடித்திருந்தால் என்னை அப்பா என்று அழைச்சிக்கோ. திருச்செந்தூர் முருகனை எந்த அளவுக்கு நம்புகிறாய் என்று எனக்கு தெரியும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. அந்த தருணத்தில் நீ வேண்டிக் கொள்ளும் நிச்சயம் அனைத்தும் உனக்கான பிரார்த்தனை அத்தனையும் பலிக்கும். ஒன்றை செய்ய முடியும் என்று இந்த நேரத்தில் நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும்போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை நிச்சயமாக கண்டறியும். ஒரு காரியத்தில் நீ வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியை காட்டுகிறது. அவ்வளவுதான். விதை முளைக்காமல் போகாது. விதைத்த இடத்தில் நீ வடித்த கண்ணீர் வீணாகாது. அதற்காகத்தான் இப்படி சொல்கிறேன். சோதனைகள் சூழ்ந்தாலும் சாதனைகள் நிச்சயமாக சொந்தமாகிவிடும். நீ சொன்னது போல் உன் வீட்டிற்கு வேலாக மாறி வந்து காக்க வந்துள்ளேன். வரவில்லை என்றால் வேல்முருகா வா என்று என்னை அழைத்து விடு, உடனே வந்து விடுவேன். நான் எப்போதும் உன் அருகிலேயே இருப்பேன். நான் உன் என்றும் உனக்கு துணை நிற்பேன். பயப்படாதே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று நீ பதிவிடும்போது கடந்த காலம் இறந்து விட்டதாக நினைச்சுக்கொள். இறந்த காலம் இனி உன்னோடு இல்லை, அது முடிந்த ஒரு அத்தியாயம். அதை நினைத்து கொண்டே இருந்தால் நீ உன்னை துன்பப்படுத்திக் கொள்வாய். கடந்த காலத்தில் நடந்தது எதுவாக இருந்தாலும் அதை மாற்ற முடியாது. ஆனால் அதிலிருந்து நீ நிச்சயமாக விடுபட்டு விடலாம், தப்பித்து விடலாம். அந்த நினைவுகளை மனதில் வைத்து வாழ்ந்தால் அது கர்மமாகி உன்னை கட்டிவிடும். ஆனால் நீ அதை இறந்தது என்று எண்ணி மனதிலிருந்து விடுவித்து விட்டால் அதே நேரத்தில் உன் வாழ்க்கை புது பொலிவை பெறும். இனி கடந்ததை நினைத்து வருந்த வேண்டாம். அந்த நினைவுகளை விட்டுவிடு. இனி புதிய காலத்தை நம்பிக்கையோடு தொடங்கு. இது உன் வாழ்க்கையின் புதிய பிறவியாக இருக்கட்டுமே. மனசை சுத்தமாக வச்சுக்கோ. அந்த சுத்தமான மனதில்தான் முருகனின் அருள் தங்கும். நீ உன் வாழ்க்கையை இனிதே ஆரம்பித்து விடு. நான் பாதையை காட்டுகிறேன். உன் பயணம் எங்கே போக வேண்டுமென்று உனக்குள்ளிருந்து முடிவை நான் தருகிறேன். கவலைப்படாதே. விரைவில் உயர்ந்த நிலைக்கு வருவது பெரிதன்று. எப்போதும் உயர்ந்தபடி இருக்க வேண்டும், அதுவே பெரிது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. என் அன்பு பிள்ளையே, நீ என்னை உன் வாழ்க்கையின் உயர்ந்த உறவாக ஏற்றுக்கொண்டதையும் மனிதர்கள் போல் சுயநலத்திற்காக அல்லாமல் உண்மையான அன்போடு என்னை நேசிப்பதையும் நான் பார்த்து விட்டேன், அறிந்து விட்டேன், புரிந்து கொண்டேன். நீ விரும்பியது நிறைவேறினாலும் நிறைவேறாவிட்டாலும் உன் அன்பில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படிப்பட்ட தூய மனம் கொண்ட உன் வாழ்வு இனி முழுமை பெறும் காலம் இது. ஏற்கனவே இந்த மாற்றம் ஆரம்பமாகிவிட்டது. நீ இழந்தவற்றை அனைத்தையும் இந்த நேரத்தில் மீண்டும் பெறுவாய். உன் மனம் சில நேரம் குழப்பமாக இருந்தாலும் உன் வழியெல்லாம் என் அருளால் தெளிவாகும். அமைதியாக முன்னேறு. வெற்றி உனது பக்கம் வருவது நிச்சயமான ஒன்று. நான் உன் கண்ணில் பட்டுள்ளேன். ஆக நீ இத்தனை நாட்களாக அனுபவித்த துன்பம், அவமானம் அனைத்தும் நீங்கி இன்பமோடு வாழப்போகிறாய் என்றுதான் அர்த்தம். நம்பிக்கையோடு இருக்கணும். எனக்காக நீ விரதம் இருந்து படைத்த உணவினை நான் அருந்திவிட்டேன். என் பிள்ளையே, இன்றுடன் உனக்கு ராஜ வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. ஒன்று தெரியுமா? உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் காரணமில்லாமல் வருவதில்லை. அவர்கள் அனைவரும் உன் பூர்வ ஜென்மத்தின் கர்ம வினைகளால் உனக்காகவே அனுப்பப்பட்டவர்கள். யார் உனக்கு உதவி செய்கிறார்களோ, யார் துன்பம் கொடுக்கிறார்களோ, அவர்கள் அனைவரும் உன் வளர்ச்சிக்காகவே இந்த முருகனின் திட்டப்படி உன்னிடத்தில் வருகிறார்கள். யாரையும் நல்லவர் கெட்டவர் என்று பிரித்து பார்க்காதே. அவர்கள் தங்கள் பங்கை நிறைவேற்றிவிட்டு செல்வார்கள், அவ்வளவுதான்.
நன்மை தீமை தோன்றினாலும் அந்த அனுபவங்களே உன்னை சுத்திகரிக்குது, உன்னை உண்மையிலான வலிமைக்குள் அழைத்துச் செல்கிறது. எனவே ஒவ்வொரு சந்திப்பையும் முருகனின் அருளின் ஒரு வடிவமாக காண்டு கண்டுவிடு. அப்போதுதான் உன் மனம் அமைதியை நிச்சயமாக அடையும். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும். வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும். முருகா என்று ஓதுவார் முன். நம்புகிறாயா தங்கமே? சுற்றி எல்லோரும் உயர்ந்து கொண்டிருக்க நான் மட்டும் ஏன் இப்படியே இருக்கின்றேன் முருகா என்று புலம்பக்கூடாது. நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக எப்போதும். தங்கமே, வாசல் தாண்டி வெளியே போ என்று அனுப்பிய பிறகு அழுது மடிந்து கிடக்க வேண்டியது உனது விதி அல்ல. வீட்டிலிருந்து வெளியே அனுப்பப்பட்டு வாழும்போது வீதியில் இருக்கும் அத்தனை கண்களும் உன்னைத்தான் நோட்டமிடும். பார்ப்பவர்களுக்கே கூச்சம் குற்ற உணர்வு இல்லாத போது நீ ஏன் பயந்து ஒதுங்கணும்? உன் நெஞ்சில் உறுதியோடு நேர்கொண்ட பார்வையோடு நிமிர்ந்த நட தங்கமே. சில கழுகு கூட்டங்கள் வட்டமிடத்தான் செய்யும். அதைக் கண்டு நீ என்ன செய்ய போகிறாய்? அதை கண்டு கொள்ளக்கூடாது. சில முருகம் சில மிருகம் குரைக்கும், அதில் காதில் வாங்காதே. சில நரிகள் தந்திரமாக பழகும், அவர்களை நம்பிவிடாதே. மனித உருவத்தில் இருக்கும் மிருகங்களுக்கு மத்தியில் வாழும்போது நீ பயந்து பசுவாக இருக்கக்கூடாது. நீ வீட்டை விட்டு வெளியே வந்தால் உன் தந்தையாக, உன் பாதுகாவலனாக, உன் கவசமாக எப்போதும் உன்னிடத்தில் இருப்பது உன் திருச்செந்தூர் முருகன், திருச்செந்தூர் முருகன் மட்டும்தான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. ஓம் முருகா போற்றி போற்றி.